கடலோரத்தில் செந்தில் நாதன்
தமிழகத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. இன்று அதிகாலை நான்கு மணிக்கு பனிரெண்டாம் கால யாகசாலை பூஜைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் யாகசாலையிலிருந்து அதிகாலை ஐந்து முப்பத்தைந்து மணியளவில் கும்பங்கள் கோவில் கோபுர விமான கலசங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டது. காலை ஆறு இருபத்தி இரண்டு மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ராஜகோபுர கலசங்கள், மூலவர் வள்ளி தெய்வானை கலசங்களுக்கு தந்திரி மற்றும் போத்திகளும், சுவாமி சண்முகர் மற்றும் பரிவாரமூர்த்தி கலசங்களுக்கு சிவாச்சாரியார்களும், பெருமாள் கலசங்களுக்கு பட்டாச்சாரியார்களும் புனித நீரால் அபிஷேகம் செய்தனர். இதில் ராஜகோபுரத்திற்கு மட்டும் தங்க குடத்தில் புனித நீர் எடுத்து சென்று அபிஷேகம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் இருபது பெரிய ட்ரோன்கள் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று கோஷங்கள் எழுப்பி தரிசனம் செய்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
காத்த இடம். ஆவணி மாசையிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம். அசுரரை வென்ற இடம், அது தேவரை காத்த இடம். ஆவணி மாசையிலும் வரும் ஐப்பசி திங்களிலும் அன்பர் திருநாள் காணும் இடம், அன்பர் திருநாள் காணும் இடம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.